கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி இரண்டாம் வசனம். உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சியாயிராதிருந்தால் என் துக்கத்திலே அமிழ்ந்து போயிருப்பேன். தாவீது ராஜா அவருடைய வாழ்க்கையோட அனுபவத்தை வந்து இந்த இடத்துல வந்து பகிர்ந்து கொள்கிறார். அவர் வந்து அவருக்கு வந்த அந்த துக்கத்தில் வந்து அவர் வந்து அழிந்து போகும் நிலைக்கு வந்து அவர் வந்து தள்ளப்பட்டார். அவர் வந்து துயரமான சூழ்நிலையில் வந்து அவர் வந்து ரொம்ப ஞானமாக காரியத்தை வந்து செய்கிறாரு. அவர் வந்து இந்த உலக இன்பத்தை வந்து அவர் நாடி செல்லலை. அவர் வந்து துக்கமான சூழ்நிலையில் விபரீதமான எந்த ஒரு முடிவையும் அவர் வந்து எடுக்கலை. அவர் வந்து துயரமான சூழ்நிலையில் இருக்கும்போது ஆண்டவருடைய வார்த்தைகள் வந்து அவரோட பேசுது. அதாவது பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன்னை மறப்பதில்லை. இதை மாதிரியான ஆண்டவருடைய வார்த்தைகள் வந்து அவரோட வந்து பேசுது. ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் அவருக்கு வந்து மிகுந்த ஆறுதலையும் சமாதானத்தையும் வந்து கொடுக்குது. இந்த வார்த்தைகள் தான் அவரை வந்து துயரமான நிலையிலிருந்து அவரை வந்து தூக்கி எடுத்து அவருக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து நம்பிக்கையை வந்து கொடுத்தது. விசுவாச வாழ்க்கையில் அவர் முன்னேறி செல்ல ஆண்டவருடைய வார்த்தைகள் வந்து அவருக்கு வந்து துணையாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக பாடுகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், கண்ணீரின் அனுபவங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் நம்ம வந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். நம்ம நம்பி இருக்கிற மனுஷங்க வந்து நம்மளை கைவிட்டுட்டு போகலாம். நம்மளுடைய உறவினர்கள் கூட நம்மளை வந்து கைவிடுற சூழ்நிலைகள் வந்து வர வரலாம். அதை மாதிரி நமக்கு இருக்க நம்மளுடைய சூழ்நிலைகளே நமக்கு எல்லாமே பாதகமாக கூட அமையலாம். நம்ம வந்து எல்லா பக்கத்துலேயும் வந்து நெருக்கப்படலாம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது சாத்தான் வந்து நம்மளோட தீவிரமாக போராடி நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வந்து அவன் வந்து சோர்வடைய செய்வான். ஆண்டவர் நமக்கு வகுத்து தந்த பாதையை விட்டு விலகி செல்கிறதுக்கு வந்து அவன் வந்து நம்மளை வந்து முயற்சி செய்வான். அதை மாதிரி நம்மளை வந்து விபரீதமாக ஏதாவது முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து தூண்டி விடுவான். இந்த வேளையில் வந்து நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் விசுவாசித்து தியானிக்கும்போது ஆண்டவர் நம்மளோடு பேசி நம்ம உற்சாகப்படுத்துகிறத நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து காண முடியும். நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து புதிய பலனை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். சாத்தானின் சதி மோசங்களெல்லாம் நம்ம முறியடித்து ஆண்டவர் வந்து இந்த உலகத்தில் நமக்குன்னு வச்சிருக்கிற நோக்கத்தை வந்து நம்ம வெற்றியாய் வந்து நிறைவேற்றி முடிக்க முடியும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.